ஆங்கில மொழி அறிவை வடமாநிலத்தவர் வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என இந்திய மாற்றுத்திறனாளிகள் மட்டைப்பந்து அணித் தலைவர் சச்சின் சிவா வலியுறுத்தியுள்ளார். வாரணாசியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான மட்டைப்பந்து போட்டியில் பங்கேற்பதற்காக தமிழகத்தில் இருந்து சென்ற 7 வீரர்கள் கும்பமேளா கூட்ட நெரிசலால் தாயகம் திரும்ப முடியாமல் தவித்தனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான முன்பதிவு பெட்டி என்பதை அலட்சியம் செய்துவிட்டு ஆயிரக்கணக்கான வட மாநிலத்தவர் ஒரே நேரத்தில் ஏற முயன்றதால் வேறு வழியின்றி அவர்கள் பயணத்தை ரத்து செய்தனர். பின்னர் தமிழக அரசு செய்த ஏற்பாடு மூலம் வானூர்தி மூலம் 7 வீரர்களும் பாதுகாப்பாக திரும்பினர். சென்னை வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய மாற்றுத்திறனாளிகள் மட்டைப்பந்து அணித் தலைவர் சச்சின் சிவா, வட மாநிலங்களில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு கூட ஆங்கிலம் பேசுவது புரியவில்லை என்றார். பாதிக்கப்பட்டோரின் பிரச்சினைகளை காது கொடுத்து கேட்கும் மனிதநேயம் கூட அவர்களிடம் இல்லை என்றும் அவர் கூறினார். இந்தியை படிக்கச் சொல்வதற்கு பதிலாக வட மாநிலத்தவர் முதலில் ஆங்கில மொழி அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் சச்சின் சிவா வலியுறுத்தினார்.
சார், எங்களை ஹிந்தி கற்றுக்கிற சொல்கிறத விட அவங்க முதல் இங்கிலீஷ் கற்றுக்கிற சொல்லுங்கள் சார். அதுதான் இங்கே பிரச்சனையாகவே இருக்குது. அது ஏன்னா ஒரு மனிதநேயன்றது இன்னுமே இல்லை. இப்போ இந்தியாவில் எல்லாரும் இங்கிலீஷ் சொந்த தாய்மொழி பேசுகிறோம், அதுவே போதுமானது. அங்கே நாங்கள் 95% யாருமே இங்கிலீஷ் பேசவே இல்லை. இல்லை சார், எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிய வைக்க முடியும், சாலிடாக எங்களால் பேச முடியாது. ஆனால் வந்து ஆர்மி ஆஃபீஸர்லேருந்து போலீஸ்காரங்க வரைக்கும் எல்லாருமே நிற்கிறாங்க. அவங்களுக்கே வந்து இங்கிலீஷ் எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இந்நிலையில் கோவை உட்பட தமிழகம் முழுவதும் தமிழ் வாழ்க என்ற வாசகத்துடன் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டின் வரைபடத்தை வரைந்து அதில் தமிழ் வாழ்க என்றும் இந்தி மொழியை கருப்பு மையிட்டு அழித்தும் சுவரொட்டிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த சுவரொட்டிகள் பொதுமக்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளன.